நவராத்திரியின் 7வது நாள் இன்று. அடுத்த 3 நாட்கள் ஞானத்தின் வடிவாகிய கலைவாணிக்கு உரிய நாட்கள். வேண்டுபவர்களுக்கு அந்த ஞானத்தை கலைவாணி அள்ளி கொடுக்க வேண்டும் என்று அவளை துதித்துவிட்டு அபிராமி அந்தாதியின் 61லிருந்து 70 வரையிலான பாடல்களை படித்து அதனுடைய பொருளை அறிந்து கொள்வோம். அபிராமி அந்தாதியின் 61வது செய்யுள். நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய், நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய், என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திருத்தங்கச்சியே என்பதாகும். இதன் பொருள், தாயே மலையரசர் மகளே, சிவந்த கண்களையுடைய திருமாலின் தங்கையே, நாயாக உள்ள என்னையும் இங்கே ஒரு பொருட்டாக மதித்து நீயே தன்னை மறந்து ஆட்கொண்டு விட்டாய். அது மட்டுமல்லாமல் உன்னையே உள்ளபடி அறிந்து கொள்ளும் அறிவையும் பேயேனாகிய எனக்கு தந்தாய். நான் பெறுதற்கரிய பேரல்லவா இது என்று அன்னையை வியக்கிறார் அபிராமி பட்டர். தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கட்கரி உரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடை கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே என்பது 62வது செய்யுளாகும். இதன் பொருள், அபிராமி, உன் கணவர் பொன்மலையை வில்லாக கொண்டு முப்புறத்தை எரித்த சிவந்த கண்களையுடைய யானை தோலை போர்த்திய சிறந்த காவலனாவான். அப்படிப்பட்டவனை துணையாக கொண்டவளே, பொன் போன்ற சிவந்த கைகளில் கரும்பு வில்லோடும் மலர் அம்போடும் என் சிந்தையில் எப்பொழுதும் உறைந்திருப்பாய் என்று அன்னையை வேண்டுகிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் 63வது செய்யுள். தேரும்படி சில ஏதும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறு சமயம் உண்டு என்று கொண்டாடிய வீணருக்கே என்பதாகும். இந்த செய்யுளின் பொருள், 6 சமயங்களுக்கு தலைவியாக இருக்கக்கூடியவள் அபிராமி அன்னையே ஆகும். அவளே பேதையர்களுக்கு நற்கதி அடைவதற்கு சில உண்மையான வழிகளை காட்டுபவள். அப்படியிருந்தும் சில வீணர்கள் அவளை மறந்து அலைந்து திரிகிறார்கள். இவர்களின் செயல் பெரிய மலையை தடிக்கொண்டு தகர்ப்பேன் என்பது போல் உள்ளது என்று அபிராமியே ஒரே மார்க்கம் என்று உரத்து கூறுகிறார் பட்டர். வீணே பலிகவர் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு பூணேன், உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன், நின் புகழ்ச்சி அன்றி பேணேன், ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன், இருநிலமும் திசை நான்கும் ககனமுமே என்பது 64வது செய்யுளாகும். இந்த செய்யுளில் உன்னையன்றி வேறொரு தெய்வத்தை நாடேன், உன்னையே அன்பு செய்தேன், உன்னுடைய புகழ் வார்த்தையன்றி வேறொரு வார்த்தையை பேசேன், எந்நேரமும் உன்னுடைய திருமேனி பிரகாசத்தை தவிர வேறென்றும் இவ்வுலகத்திலும் 4 திசையிலும் காணமாட்டேன் என்று உறுதி கூறுகிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் 65வது செய்யுள்.
ககனமும் வானும் புவனமும் காண விற்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவ பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முன்னான்கு இருமூன்று எனத் தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ வல்லி நீ செய்த வல்லபமே என்பதாகும். இதன் பொருள், ஏ ஆனந்தவல்லி அபிராமி, உனது கணவனாகிய சிவபெருமான் ஒரு காலத்தில் மன்மதனை அண்டமும் வானமும் பூமியும் காணும்படியாக எரித்தார். அப்படிப்பட்டவருக்கு நீ ஆறு முகமும் 12 கைகளும் சிறந்த அறிவையும் கொண்ட அழகனாகிய முருகனை மகனாக பெற்றுக் கொடுத்தாய். உன்னுடைய அன்புதான் என்னவோ என்று தமிழ்க்கடவுளான முருகனை குறித்து கூறுகிறார் அபிராமி பட்டர். வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம்பல்லபம் அல்லாது பற்று ஒன்று இலேன். பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீட்டிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே என்பது 66வது செய்யுள். இந்த செய்யுளின் பொருள், பெரும் செயல்கள் செய்யும் வல்லமையும் சாமர்த்தியமும் உடையவன் இல்லை நான், மிகவும் சிறியவன். சிவந்த தளிர் போன்ற உன் மலர் திருவடிகளை தவிர்த்து வேறு ஒரு பற்றுதல் இல்லாதவன் நான். பசும்பொன்னாலான மேருமலையை வில்லாக தொடுத்த சிவபெருமானுடன் அமர்ந்திருப்பவளே, தீவினைகள் பல புரிந்துள்ள நான் தொடுத்துத் தரும் இந்த சொற்கள் உன் பெருமைக்கு ஏற்புடையதாக இல்லாமல் இருந்தாலும் அவை உன் திருநாமங்களைச் சொல்லி துதிக்கும் துதிகள் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்னையை இறைஞ்சுகிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் 67வது செய்யுள். தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்கு உழலா நிற்பர் பார் எங்குமே என்பதாகும். இந்த செய்யுளில் அபிராமி பட்டர், அன்னையே, உன்னையே பாடி உன்னையே வணங்காமல் மின்னல் போல ஒளியுடைய நின் தோற்றத்தை ஒரு மாத்திரை நேரமாகிலும் மனதில் நிலையாத நபர்களுக்கு என்ன நேரும் தெரியுமா? அவர்கள் கொடைக்குணம், சிறந்த கல்வி இவையெல்லாம் குன்றி வீடு வீடாக சென்று ஓடேந்தி உலகெங்கும் யாசகம் எடுத்து திரிவர் என்கிறார் பட்டர். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர்விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊறு ஒளி ஒன்றுபடச் சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே என்பது அந்தாதியின் 68வது செய்யுளாகும். இதன் பொருள், ஏ அபிராமி, நீ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று ஐவகை பூதங்களாகவும் சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற அவைகளின் தன்மைகளாகவும் நிற்கக்கூடியவன். சுந்தரியே, உன்னுடைய செல்வம் பொருந்திய திருவடிகளைச் சார்ந்தவர்கள் சிறந்த தவத்தை பெறுவர். அத்துடன் அவர்கள் அடையாத செல்வமும் இல்லை எனலாம் என்று கூறுகிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் 69வது செய்யுள்.
தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்பதாகும். இந்த பாடல் மிகவும் பிரபலமான ஒன்று. இதனுடைய பொருள், தனம் என்றால் செல்வம், கல்வி செல்வத்தை தரும், ஒருபோதும் தளர்வே அடையாத மனதினை கொடுக்கும், தெய்வ வடிவத்தை கொடுக்கும், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் கொடுக்கும். யாருக்கு தெரியுமா? அன்பர் என்பவர்களுக்கு. அந்த அன்பர்கள் யார் என்றால், உன்னை வணங்கி உன்னுடைய கடைக்கண் பார்வைப்பட்ட உன்னுடைய பக்தர்களுக்கு இவையெல்லாம் கிட்டும் என்று கூறுகிறார் அபிராமி பட்டர். கண் கலிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமுமாகி மதங்கர்குலப் பெண்களில் தோன்றிய எம் பெருமாட்டி தன் பேரழகே என்பது 70வது செய்யுளாகும். இதன் பொருள், உன்னை என் கண்கள் கலிக்குமாறு கண்டு கொண்டேன். கடம்பவனம் என்னும் பகுதியில் உறைந்த அபிராமி அன்னையே, நின் பேரழகை கண்டுகொண்டேன். பண்ணும் விரும்புகின்ற குரல், வீணை தாங்கிய அழகிய கரங்கள், திருமுலை தாங்கிய திருமார்பு, மண்மகள் மகிழும் பச்சை நிறம், இவையெல்லாம் கொண்ட யாழை இசைக்கும் பெண்களோடு தோன்றிய பேரழகானவளே, உன்னை கண்டுகொண்டேன், என் மனம் மயங்குகிறது என்று கூறி 70வது செய்யுளை முடிக்கிறார் அபிராமி பட்டர். நவராத்திரியின் 7 நாட்களை கடந்துவிட்டோம். நாளை 71லிருந்து 80 வரையிலான பாடல்களை படித்து அதனுடைய பொருளை அறிந்து கொள்ளலாம். நன்றி.